இந்த இடம் ஜவஹர் நகர். நடைபயிற்சிக்காக இந்த இடம் வந்துள்ளேன். நீலகிரி, நீலகிரி, கிரி என்றாலே மலைதான். நீலம் என்பதற்கு நீல நிறமாக இருக்கலாம் அல்லது உயரமான இடமாகவும் இருக்கலாம். நீலகிரி. அங்கேதான் பல கிராமத்திலே ஆதி குடிகள் என்று சொல்லக்கூடிய மக்கள் வாழ்ந்தார்கள். அவர்களெல்லாம் அந்த அளவிற்கு நாகரிகம் அடையாதவர்கள். இடும்பர்கள், தோடர்கள் போன்ற இன மக்கள் அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு விவசாயம் தெரிந்திருந்தது. ஏனென்றால் எங்கெல்லாம் அவர்களுக்கு தண்ணீர் இருக்கிறதோ அங்கெல்லாம் முடிந்த அளவிற்கு விவசாயம் செய்தார்கள். பெரியதாக நாமும் கட்டி கொண்டு வைத்து வாழ்வது போல அவர்களுக்கு வீடு கிடையாது. ஏதோ வைத்து வாழ்ந்தார்கள். கோவிலும் அவர்களிடம் இல்லை. ஆனால் ஒரு படம் இருக்கிறது. அந்த என்ன தெய்வம் இருக்கிறது என்று தெரியாது, போனவர்களுக்கு தான் தெரியும். அப்படி அந்த மக்கள், நீலகிரி மக்கள் வேட்டையாடினார்கள். தேனை சேகரித்து கொண்டு வந்தார்கள். அந்த மலையிலே விளைந்த கிழங்குகளை கொண்டு வந்து விற்பனை செய்து அதன் மூலம் வருவாய் ஈட்டி அவர்கள் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். இன்றளவும் தொட்டபெட்டா என்ற ஒரு சிகரமும் அங்கே இருக்கிறது. நான் இதுவரை உதயமண்ட உதகமண்டலம் போனதில்லை, அதுபோல நீலகிரியும் போனதில்லை. கோயம்புத்தூர் வரை சென்று வந்துள்ளேன். நீட் மேட்டுப்பாளையம் சென்று வந்துள்ளேன். அதற்கு பிறகு நான் போனதில்லை. போவதற்கான ஒரு எண்ணம் இருக்கிறது, விரைவில் சென்று வருவேன். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த இன்றளவும் வாழக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கு இந்த கடவுள், கடவுள் நம்பிக்கை, மதம், இது எல்லாம் ஜாதி மதம், இது எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. அதனால்தான் குறிப்பாக அதை எடுத்துக்கொண்டு நான் என்னுடைய காணொலியை செய்து வருகிறேன். ஏனென்றால் நான் ஒரு கடவுள் மறுப்பாளன், மதத்தை ஏற்றுக்கொள்ளாதவன், சாதியை எதிர்ப்பவன். மனிதனுக்குள்ளே பாகுபாடு வேறொரு மனிதன் உருவாக்கினான், சூழ்ச்சியால் எல்லோரையும் அடிமைப்படுத்தினான். அதனால்தான் இன்றளவும் இந்த மக்கள் சாதியினால் அழிந்து போகிறார்கள். அதிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்றெல்லாம் பிரித்து கலப்பு திருமணம் செய்து கொண்டால் உடனே சண்டை போடுகிறார்கள், பெண்ணையோ ஆணையோ கொன்று விடுகிறார்கள்.
இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைவருமே கலப்பினர்கள்தான், யாராக இருந்தாலும் சரி. ஏனென்றால் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து அப்படியே இடம் பெயர்ந்து வந்தவர்கள்தான் இன்று உலகெங்கிலும் இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் தோல் நிறம் மாறி இருக்கலாம், பழக்க வழக்கங்கள் மாறி இருக்கலாம், உணவு முறைகள் மாறி இருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லாரும் ஆதிக்குடிதான், அங்கிருந்து வந்தவர்கள்தான். ஆனால் இதெல்லாம் பிற்காலத்தில் எப்பொழுது மதம் தோன்றியதோ, சுமார் இரண்டாயிரம் ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அந்த ஆரியர்கள் அவர்கள் கொண்டு வந்த இந்த மதம்தான். இந்த இப்போ அடிக்கடி சண்டை போட்டுக்கிறார்களே ஜெருசலம், இஸ்ரேல், அவர்கள்தான் முதன் முதலில் இதையெல்லாம் கொண்டா கொண்டு வந்தார்கள். படிப்படியாக மற்ற மதங்கள் வந்தன. ஆனால் ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு சாதி இல்லை, மதம் இல்லை, கோயில் இல்லை, மக்கள் வாழ்ந்தார்கள். நான் சொன்னேனே இதற்கு முன்பு கற்காலம் என்று, அதை போல மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இதையெல்லாம் ஒரு சூழ்ச்சி தான், ஒருவனை ஒருவனை அடிமைப்படுத்துவதற்காக. இன்று கம்ப்யூட்டர் காலம், மொபைல் காலம், ஏசி வைத்து தூங்கக்கூடிய நேரம், ஃபாஸ்ட் ஃபுட் வந்துவிட்டது, எல்லாம் கடைகள், கடை கற்ப எல்லாமே வந்துவிட்டது, நகரங்கள் வந்துவிட்டது, பேருந்து வசதி, விமானம் வசதி, ரயில் வசதி என்று பல வசதிகளும் இன்று கிடைக்கிறது. அதனால்தான் இவர்கள் கொழுப்பெடுத்து இந்த சாதியையும் மதத்தையும் எடுத்துக்கொண்டு கட்டி அழுகிறார்கள். எனக்கு அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதனால் அப்பொழுது அப்பொழுதெல்லாம் இது போன்ற காணொலியை செய்து ஒரு அறிவுறுத்தலுக்காக நான் செய்வது உண்டு. எனக்கு எதிர்ப்பும் இருக்கலாம், சிலர் எதிர்க்கிறார்கள், அதையெல்லாம் நான் கடந்து போய்விடுவேன். எனவே நண்பர்களே, இதை இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்களுக்கு அதனால் ஏதாவது பயன் கிடைக்கும் என்றால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். அதை நான் வரவேற்கிறேன்.